Welcome to the channel. இன்றைக்கி வந்து நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, இது வந்து புரட்டாசி மாதம் அமாவாசை. புரட்டாசி மாதத்தில் வர்ற அமாவாசை. இது வந்து மகாளி அமாவாசை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிவனுக்கு, சிவபெருமானுக்கு உகந்த நாளாக வந்து சொல்கிறாங்க. அதனால் இன்றைக்கி வந்து எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, அமாவாசை அப்படின்னாலே வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்கக்கூடிய சிவஸ்தலம் அப்படிங்கிறதுல ஒன்று வந்து நம்ம விருதுநகர் மற்றும் மதுரை மாவட்ட எல்லையில் உள்ள வனச்சரக பகுதியில் அமைந்திருக்கிற சதுரகிரி சுந்தரமகாலிங்கம் சந்தன மகாலிங்கம் திருக்கோவில் தான். இந்த கோவில் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற கோவில். மாதத்துக்கு வெறும் 3 நாள் மட்டும்தான் இந்த பகுதிக்கு வந்து அலோவ் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா இது வந்து ஒரு ஃபாரஸ்ட்டு ஏரியாவில் வந்து இருக்குது. ஸோ அதனால் மாதத்துக்கு வெறும் 3-3 நாட்கள் மட்டும்தான் இந்த கோவிலுக்கு வந்து அலோவ் பண்ணுவாங்க. எந்தெந்த நாள் அப்படின்னா பௌர்ணமி, அமாவாசை, அதுக்கப்புறம் வந்து பிரதோஷம். இந்த 3 நாட்களுக்கு மட்டும்தான் இந்த சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் சந்தன மகாலிங்கத்தை பார்க்கறதுக்கு அனுமதி உண்டு. ஸோ அப்படி இருக்கும்போது நேற்று ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதம் ரொம்ப ஃபேமஸான ஒரு அமாவாசை, மகாளி அமாவாசைன்னு சொல்கிறாங்க. நாங்கள் வந்து நேற்று தான் போயிருந்தோம். இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா கூட்டம் கட்டுக்கடங்காத அளவு கூட்டம். ஸோ இன்றைக்கி நம்ம இந்த சிவபெருமானை வந்து வழிபட்டோம் அப்படின்னா, இந்த லிங்கங்கள் 2 லிங்கங்களை வந்து வழிபட்டோம் அப்படின்னம்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ இவ்வளோ கூட்டம். ஸோ கூட்டத்தை பாருங்கள். நான் ஏற்கனவே வந்து பௌர்ணமி நாளில் போயிருக்கேன். சாதாரண ஒரு பௌர்ணமி நாளில் போயிருக்கேன். இவ்வளவு கூட்டம் வந்து இருந்ததே கிடையாது. மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு நாள் ஃபுல்லாகவே வந்து ஒரு 5000 பேர் 6000 பேர் தான் வருவாங்க. ஆனால் இன்றைக்கி மட்டுமே வந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து இங்கே வந்து குமிஞ்சிருக்கிறாங்க. நடக்கக்கூட பாதை கிடையாது. இந்த பாதையை பற்றி நான் சொல்லி ஆகணும். இந்த பாதை வந்து ரொம்ப கரடு முரடான பாதை. சிவபெருமானை தரிசித்தே ஆகணும், பார்த்தே ஆகணும், அந்த லிங்கத்தை பார்த்தே ஆகணும் அப்படின்னு மனசில் நினச்சிட்டு போனால் மட்டும்தான் நாம் மலைக்காமல் அங்கே போய் பார்க்க முடியும். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 7 கிலோமீட்டர், 7 கிலோமீட்டரில் ரோடு வசதி எதுவுமே கிடையாது. கரடுமுரடான கற்கள் நிறைந்த பாறையில் தான் நம்ம ஏறி போய் ஆகணும். கிட்டத்தட்ட கடல் மட்டத்திலிருந்து 4500 அடி உயரத்தில் இந்த மலையில் உள்ள கோவில்கள் வந்து அமைஞ்சிருக்கு. 7 கிலோமீட்டரும் நம்ம வந்து நடந்து தான் போய் ஆகணும். எந்த விதமான வாகனங்கள் கூட உள்ளே வர்றதுக்கு பாதையே இல்லாத அளவுக்கு தான் இந்த கோவில் வந்து இருக்கும். ஏன் அப்படின்னா இதுக்கு கோவிலுக்கு வந்து நிறைய கதைகளும் சொல்லப்படுது. அதெல்லாம் நம்ம வந்து அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த கோவில் இப்போ எங்கே இருக்குது அப்படின்னா, இந்த கோவில் வந்து மதுரை மாவட்ட எல்லை, அதுக்கப்புறம் விருதுநகர் மாவட்ட எல்லை, ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்தில் வத்ராப் அப்படிங்கிற ஊரில் இருந்து ஒரு 3 கிலோமீட்டரில் தானிப்பாறை அப்படிங்கிற ஒரு ஊரில் இருந்தால் இந்த மலை ஏற்றம் வந்து ஆரம்பிக்குது. இந்த மலை இருக்கிற பகுதி, வனப்பகுதி வந்து சாப்டூர் ஃபாரஸ்ட் ஏரியா. சாப்டூர் அப்படிங்கிற வனப்பகுதியில் தான் வந்து இந்த மலை வந்து இருக்குது. ஸோ போகும்போது நம்ம வந்து விநாயகரை ஃபஸ்ட்டு தரிசிக்கணும். இதுதான் அந்த விநாயகர் கோவில். விநாயகரை தாண்டி தான் மலை ஏற்றமே ஆரம்பிக்குது. அது வரைக்கும் நார்மலான ஒரு பகுதியில் வர்ற மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் தான் நம்முடைய மலை ஏற்றமே ஆரம்பிக்கும். ஸோ இங்கே வந்து ஒரு சிலர் வந்து குளிக்கிறதுக்கு இடது பக்கத்தில் வந்து தனியாக இடங்களும் இருக்குது.
இவ்வளவு கூட்டம் நான் எப்பயுமே பார்த்ததே கிடையாது. ஏன்னா 7 கிலோமீட்டர் வனப்பகுதி வந்து ஒரு கரடுமுரடான பாதையில் வந்து ஒவ்வொரு ஸ்டெப்பாக தான் எடுத்து வைக்கவே முடிஞ்சது எங்களுக்கு. ஏன்னா அவ்வளவு ஒரு கூட்ட நெருக்கடி. இவ்வளோ கூட்டம் என்றைக்குமே இவ்வளோ கூட்டத்தில் வந்து வந்ததே கிடையாது. ஃபஸ்ட் டைம் வந்தப்போ ரொம்ப ஃப்ரீயாக இருந்துச்சு. ஸோ இந்த பக்கம் தான் வந்து குளிச்சுட்டு இங்கேருந்து மலை ஏற்றத்தை ஆரம்பிக்கிறாங்க. மலைக்கு மேலே போயும் குளிக்கிறதுக்கு ஒரு சில இடங்கள் இருக்குது. ஆனால் அவ்வளவு சேஃப்டி கிடையாது. இங்கேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சின்ன பசங்கள்லாம் வந்து சறுக்கி விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுவுமே வந்து சேஃப்டி கிடையாது. ஏன்னா இங்கே ஃபாரஸ்ட்டு போலீஸு யாருமே வந்து இங்கே உள்ளே வந்து யாருமே வந்து எச்சரிக்கை எதுவுமே கொடுக்கல. அதனால் வந்து அவங்க ரொம்ப ஜாலியாக சிரித்து குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அங்கே பாருங்கள், சறுக்கி விளாட்றாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ஆபத்தான விளையாட்டு தான். இப்படி விளையாடக்கூடாது. ஆனால் விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா எச்சரிக்கிறதுக்கு ஆள் இல்லை அப்படிங்கிறதுனால. நீங்கள் இந்த தப்பை செய்யாதீங்க. ஸோ அங்கேருந்து குளித்து முடிச்சுட்டு, ஸோ நாங்கள் குளிக்கலை, சும்மா அங்கேருந்து வேடிக்கை தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம். முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அந்த வனப்பகுதிக்குள்ளேயே வந்து நம்ம நுழையிறோம். உங்களுக்கே தெரியும், பாதைகளை பார்த்தாலே தெரியும், ரொம்ப சுற்றி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மரங்கள், வெயில கூட உள்ள அவ்வளோவா வர முடியாத அளவுக்கு மரங்கள் சூழ்ந்து இந்த இடம் வந்து இருக்குது. எப்படி இருக்குது நீங்களே பாருங்கள். போகிற வழிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கற்கள் நிறைந்த பாறைகள், அதுக்கு மேலே தான் நம்ம ஏறி போகிற மாதிரி இருக்கும். இதில் வந்து ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு பாறையை கடக்கணும் அப்படின்னா, ரொம்ப கடினமான ஒரு பாறை அப்படின்னா வழுக்கு பாறை. இங்கே வந்து நிறைய பாறைகள் இருக்குது. பச்சரிசி பாறை, வழுக்கு பாறை, சங்கிலி பாறை அப்படின்னு 2-3 பாறைகள் வந்து நம்ம கடந்து போக வேண்டியதாக இருக்கும். அதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா வழுக்கு பாறை தான் ஃபஸ்ட்டு. ஸோ அதுதான் வந்து கொஞ்சம் கடினமான ஒரு பாறை. ஏன்னா ரெண்டு பக்கம் வந்து பிடிக்கிறதுக்கு பேலன்ஸே கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா ஊடால வந்து ஒரு ஆறு வந்து கிராஸ் ஆகுது. ஸோ இந்த மலையில் வந்து நிறைய ஆறுகள் வந்து கிராஸ் ஆகும். எப்போ எங்கேருந்து தண்ணி வரும்னே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு காட்டாற்று வெள்ளம் வந்து கட்டுக்கடங்காமல் வரும் அப்படின்னு இந்த கோவில் வந்து சொல்லுவாங்க. ஸோ நிறைய நியூஸ்லாம் நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க. போன வருஷம் மழை வெள்ளத்தினால வந்து உள்ளே நிறைய பேர் வந்து மாட்டிக்கிட்டாங்க. அவங்கள மீட்கிறதுக்காக வந்து தீயணைப்பு வீரர்கள்லாம் போய் மீட்டுட்டு வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அது எல்லாமே உண்மைதான். ஏன்னா எங்கேருந்து தண்ணி வரும்னே சொல்ல முடியாது. ஏன்னா அந்த அப்படி ஒரு மலைப்பகுதியில் தான் இருக்குது. இந்த சதுரகிரி அப்படின்னு சொன்னோன்னா சுற்றி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேலேருந்து பார்க்கும்போது இந்த லிங்கம் இருக்கிற கோவிலுடைய வடிவம், இந்த இடத்துடைய வடிவம் வந்து சதுரமாக இருக்கும். ஸோ அதனால் கூட இந்த மலைக்கு வந்து சதுரகிரி மலை அப்படின்னு பேர் வந்திருக்கு. ஸோ நீங்கள் இந்த இரண்டு லிங்கங்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிட்டிங்க அப்படின்னா இங்கே வந்துட்டு போங்க. மலை ஏற்றம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து இந்த பயணம் வந்து ரொம்ப சவாலாகவே இருக்கும். வயசானவங்கலேருந்து சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரிய ஆள் எல்லாருமே வந்து இங்கே வராங்க. நடக்க முடியாதவங்க கூட டோலி வச்சு தூக்கிட்டு போகிற அளவுக்கு இங்கே வசதிகள்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப வயசானவங்க கம்பு ஊனி ஊனி கூட இந்த கோவிலுக்கு வந்து பார்த்துட்டு சிவனை வந்து தரிசனம் பண்ணிட்டு போகிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு விசேஷமான ஒரு திருக்கோவில். ஸோ இந்த மலையிலேருந்து வர்ற தண்ணீர், அதை பற்றி நம்ம பார்க்கணும். இந்த மலையிலேருந்து வர்ற தண்ணீர் பார்த்திங்கன்னா, சித்தர்கள் இங்கே இருந்ததுக்கு காரணமே வந்து இந்த மலையில் வந்து அதிக அளவு மூலிகை செடிகள் இருக்கிறதுனால தான். ஸோ அதனாலேயே இந்த மலையிலேருந்து வர்ற தண்ணீர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மருத்துவ குணம் கொண்டதாகவே இருக்குது. ஸோ இதுதான் நான் சொன்ன அந்த வழுக்குப்பாறை ஏற்றம். இதை நீங்கள் பார்க்கும்போதே தெரியும், செங்குத்தாக இருக்கும். ரெண்டு சைடுமே வந்து எந்த விதமான பிடிப்புமே கிடையாது. ரொம்ப செங்குத்தான ஒரு பாறை. அதில் வந்து படிக்கட்டுகள் மாதிரி நம்ம மேனுவலாக வந்து கட் பண்ணி கட் பண்ணி வச்சுருப்பாங்க. எதுக்கு அப்படின்னா கிரிப்புக்காக, நம்ம காலை பிடிச்சி ஏறும்போது கிரிப்புக்காக படிக்கட்டுகள் மாதிரி வெட்டி வெட்டி வச்சுருப்பாங்க. ஸோ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளவு செங்குத்தாக ஏறுது அப்படிங்கிற மாதிரி பாருங்கள். வலது பக்கம் வந்து பள்ளம், அங்கே வந்து நீரோடை இருக்குது, பெரிய நீரோடை இருக்குது, மிகப்பெரிய பள்ளம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த இடம் தான் கொஞ்சம் கடினமான ஒரு இடம். வயசானவங்களிருந்து எல்லாருமே வந்து எவ்வளவு அழகாக ஏறி வராங்கன்னு பாருங்கள். இவ்வளவு கடினங்களையும் தாண்டினா மட்டும்தான் நீங்கள் போய் அந்த லிங்கங்களை பார்க்கவே முடியும். அவர் அங்கே உட்கார்ந்துருக்காரு, அப்படி ஒரு இடத்துல உட்காந்துருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். இந்த லிங்கங்களுக்கு வந்து நிறைய வரலாறுகள்லாம் சொல்கிறாங்க. ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் அதை அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோவில் வந்து நம்ம எப்படி போனோம் எப்படி வந்தோம் அப்படிங்கிற மட்டும் பார்க்கலாம். நீங்கள் வந்து மதுரையிலேருந்து இந்த கோவிலுக்கு வந்து டேரெக்டாக பஸ் இருக்குது. விருதுநகர்லேருந்தும் நீங்கள் உங்களுக்கு வந்து பஸ் இருக்குது, திருநெல்வேலியிலேருந்தும் பஸ் இருக்குது. நேற்று அமாவாசை அப்படிங்கிறதுனால நிறைய ஸ்பெஷல் வண்டிகள் விட்டுருக்காங்க. ஸோ நாங்கள் வந்து பைக்கில் தான் போனோம். நாங்கள் வந்து கோவில்பட்டியிலேருந்து பைக்கில் தான் போனோம். போயிட்டு திரும்பி வரும்போது ரொம்பவே ஒரு மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. கீழே இறங்குறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 7 மணியிலேருந்து 8 மணி வரைக்கும் ஆயிடுச்சு எங்களுக்கு. இரவு நேரத்தில் இந்த மலை இறக்கத்தில் வந்து அலோடே கிடையாது. ஆனால் நேற்று வந்து கூட்டம் அதிகமாக இருந்த ஒரே காரணத்தினால நிறைய குழந்தைகள், பெண்கள் எல்லாம் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. ஏன்னா லைட்டு எதுவுமே கிடையாது. இங்கே வந்து பகலில் மட்டும்தான் அலோடு, 5 மணிக்கே வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. நேற்று வந்து கூட்டம் ரொம்ப அதிகமாக இருந்தனால ஒரு 7 மணிக்கு கீழே இறங்க வேண்டிய நிலைமை ஆகிப்போச்சு. ஸோ இந்த பாதைகளை நீங்களே பாருங்கள். இந்த பாதை வழியாக தான் நாம் போய் ஆகணும், வேறு வழியே கிடையாது. பெண்களாக இருந்தாலும் சரி, குழந்தைகளாக இருந்தாலும் சரி, எல்லாருமே வந்து இந்த பாதை வழியாக தான் நம்ம போய் ஆகணும். இந்த கோயிலுடைய லிங்கங்கள் சுந்தர மகாலிங்கம், சந்தன மகாலிங்கம், இரட்டை லிங்கம். ஃபஸ்ட்டு இரட்டை லிங்கம். இரட்டை லிங்கம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மலையுடைய பாதி பகுதியில் இருக்குது. அதாவது இந்த மலை ஏற்றத்தில் ஒரு 7 கிலோமீட்டர் அப்படின்னா அதோடைய பாதியில் இந்த இரட்டை லிங்கம் இருக்குது. எல்லாருமே வந்து கேட்டே போவாங்க, இரட்டை லிங்கம் வந்துருச்சா வந்துருச்சா, அப்பாடா இன்னும் ஒரு பாதி அளவு தான் தூரம் போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சலிப்பை ஏற்படுத்துகிற விதமாக இந்த மலை பயணம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் சலிக்காமல் நம்ம வந்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா மட்டும்தான் அந்த லிங்கங்களை போய் நம்ம பார்க்கவே முடியும்.
இன்னொரு முக்கியமான விஷயம், மூலிகை தண்ணி. இங்கே வந்து நாவல் தீர்த்தம் அப்படிங்கிற ஒரு தீர்த்தம் இருக்குது. இந்த தீர்த்தத்தை நம்ம பாட்டிலில் பிடிச்சிட்டு போய் டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் குடித்தோம் அப்படின்னோம்னா சர்க்கரை வியாதி குணமடையும் அப்படிங்கிற மாதிரி இங்கே உள்ள மக்கள் நம்பிக்கையாக சொல்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு மூலிகையான தண்ணீர் இங்கே இருக்குது. ஸோ இந்த கற்களை பாருங்கள், கற்கள் ஒன்றன் மேல் ஒன்றால் அடுக்கி வைத்திருக்காங்க. இது எதுக்காக அப்படின்னா, இப்படி பண்ணணும் அப்படின்னோம்னா இந்த இடத்துல வந்து நம்ம இந்த மாதிரி கற்களை ஒன்று மேலே ஒன்று அடுக்கி வச்சோம் அப்படின்னா வீடு கட்டுற வேலை வந்து தடையில்லாமல் முடியும் அப்படிங்கிறதுக்காகத்தான். ஸோ அடுத்து வந்து இந்த தண்ணீர் பாருங்கள். இங்கே தான் வந்து மலை ஏறி முடிச்சிட்டோம். மலை ஏறி முடித்ததுக்கப்புறம் இங்கே தான் வந்து நாங்கள் குளித்தோம். ஸோ ஃபஸ்ட் டைம் வந்துறப்போ இங்கே வந்து ரொம்ப தண்ணி வந்துச்சு, நிறையா தண்ணி வந்துச்சு, நல்லா குளிக்கிற அளவு தண்ணி வந்துச்சு. ஸோ இப்போ வந்து ரொம்ப கம்மியான அளவு தான் தண்ணி வருது. ஸோ அந்த மலையில் நிறைய மூலிகைகள் இருக்குது. அந்த மூலிகைகளெல்லாம் தழுவிட்டு தண்ணி வர்றதுனால இந்த நோய்களை எல்லாம் குணப்படுத்தக்கூடிய ஒரு மூலிகை தண்ணீராக இந்த தண்ணீரெல்லாம் இருக்குது. ஸோ குளித்து முடிச்சுட்டு நம்ம ஃபஸ்ட்டு வந்து பலவாடி கருப்பசாமி. இந்த பலவாடி கருப்பசாமி திருக்கோவில் தான் வந்து இந்த சிவலிங்கங்களுக்கு வந்து காவலாக இருக்கிறாரு இந்த கருப்பசாமி தான். ஸோ இங்கே குளித்து முடிச்சுட்டு இவரை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு 500 மீட்டர் தள்ளி போனோம்னா நம்ம கோவில் வந்து வந்துடும். ஃபஸ்ட்டு வந்து சுந்தர மகாலிங்கம், ரெண்டாவது வந்து சந்தன மகாலிங்கம். இந்த இரண்டு லிங்கங்களும் இந்த கருப்பசாமி கோவிலை தாண்டி தான் நாம் போயே ஆகணும். இந்த கருப்பசாமி கோவில் அமைந்திருக்கிற இடமே பார்த்திங்க அப்படின்னா சுற்றி வந்து தண்ணீர் வரக்கூடிய ஒரு இடமா இருக்குது. கருப்பசாமி கோவிலுக்கு எதிர்த்தாப்புலே வந்து பார்த்திங்க அப்படின்னா தண்ணீர் நிறைய வரக்கூடிய ஒரு இடமாக தான் இருக்குது. ஸோ இங்கேயுமே வந்து மழை பெஞ்சது அப்படின்னா இங்கே வந்து யாரையுமே வந்து கீழே இருந்தே வந்து ஃபாரஸ்ட்டு வந்து விட மாட்டாங்க. எதுக்காக அப்படின்னா தண்ணீர் எந்த சமயத்திலும் வரலாம் அப்படிங்கிறதுக்காக தான். நீங்களே பாருங்கள், தண்ணீர் வந்து சுற்றி சுற்றி இந்த கோவிலை சுற்றி சதுர வடிவில் இருக்கிற கோவிலை சுற்றி தண்ணீர் எப்பயுமே ஓடிக்கிட்டே தான் இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு வனச்சரக பகுதி தான் இந்த பகுதி. ஸோ இங்கே நீங்கள் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு எனர்ஜி, என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன். ஸோ இந்த கோவிலுக்கு போயிட்டு கீழே இறங்கும்போது கால் வலி கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அதை விட உங்களுக்கு ஒரு எனர்ஜி வரும். உடல் அலுப்பு அப்படிங்கிறது வந்து இருக்காது. கால் வலி மட்டும்தான் இருக்குமே தவிர உடல் அலுப்பு அப்படிங்கிறது இருக்காது. ஒரு எனர்ஜி, அப்படி ஒரு எனர்ஜி வந்து உங்களுக்கு வந்து வரும் கண்டிப்பாக. நம்மள என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். ஸோ இதுதான் அந்த கோவில் இருக்கக்கூடிய பகுதி. கோவிலுக்கு முன்னாடி ஒரு சில கடைகள்லாம் இருக்குது. அதையெல்லாம் தாண்டி தான் நாம் போய் ஆகணும். ஸோ இத்தனை கடைகளுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கீழே இருந்து சரக்கை முதற்கொண்டு இவங்களுக்கு கொண்டு வரதுக்கு வேறு வழியே கிடையாது, நடந்து தான் கொண்டு வந்தே ஆகணும். ஸோ எத்தனை நாளுக்கு முன்னாடி இவங்கெல்லாம் வந்து கொண்டு வந்து இந்த டென்ட்டு போட்டு இவ்வளோ சரக்கெல்லாம் ஏற்றிட்டு வந்திருக்காங்கன்னு தெரியல. ஸோ அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டே இருந்தோம் அப்படின்னா தான் நம்ம கோவில் வரும். இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா தண்ணி வசதி, அதுக்கப்புறம் எல்லா வசதியுமே இருக்குது. ரெஸ்ட் ரூம் அப்படிங்கிறது வந்து எதுவுமே கிடையாது. ரெஸ்ட் ரூம்கள் வந்து ஏன்னா காட்டுப்பகுதி அப்படிங்கிறனால எல்லாருமே வந்து அவுட் சைடு தான் போய்கிட்டு இருக்காங்க. அதை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிட்டாங்கன்னா நம்ம மக்கள் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஸோ ஒரு வழியாக சுந்தர மகாலிங்கம் அவரை பார்க்க வந்துட்டோம். ஸோ இதான் அந்த கோவிலுடைய என்ட்ரன்ஸ். இங்கேயுமே வந்து பாருங்கள், அவ்வளவு கூட்டம் இருக்குது. ஸோ இதுக்கு மேலே எங்களால் வீடியோ எடுக்க முடியல. இதுக்கு மேலே வந்து வீடியோ எடுக்க அலோவ் பண்ணக்கூடாது, அலோவ் பண்ண முடியாது அப்படின்ட்டாங்க. ஸோ அதனால் இது வரைக்கும் மட்டும்தான் வீடியோ எடுத்திருக்கோம். ஸோ இதுக்கப்புறம் நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு உடனே திரும்பிட்டோம். கொஞ்ச நேரத்திலே திரும்பிட்டோம். சந்தன மகாலிங்கம், சுந்தர மகாலிங்கம் ரெண்டு. இது வந்து சந்தன மகாலிங்கம், இந்த பக்கம் போகிற பாதை சந்தன மகாலிங்கம். இந்த பக்கம் கூட்டம் இருந்துச்சுல, அதுவும் சுந்தர மகாலிங்கம். நாவல் தீர்த்தம் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, இந்த நாவல் ஊற்று, இதுதான் அந்த நாவல் ஊற்று. இந்த தண்ணீர் தான் பிடிச்சிட்டு வந்து நம்ம டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் குடித்தோம் அப்படின்னோம்னா சுகர், அதாவது சர்க்கரை வியாதி குணமடைகிற அளவுக்கு இந்த தண்ணீரில் மருத்துவ குணம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே உள்ள மக்கள் வந்து இதை தான் குடிக்கிற தண்ணியாகவும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தண்ணி கலர் பார்க்க எப்படி இருக்குது, ஆனால் ரொம்ப சுத்தமான ஒரு திட்டம். ஸோ இந்த வீடியோவில் இவ்வளோ தான் எங்களால் காமிக்க முடிஞ்சது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, நீங்கள் இந்த கோவிலுக்கு வந்திருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய அனுபவம் எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம KVP Talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.